சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy KK Nagar wireless road அருகில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். புதிய கஸ்டமர் இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அனுப்பக்கூடிய வீடு அனைத்தும் நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே வந்துட்டோம். இந்த இடத்தோடைய அளவு பார்த்திங்கன்னா 1680 சதுரடி இடம் மட்டுமே. கீழேயும் மேலேயும் பார்த்திங்கன்னா 1700 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. சொந்தமாக மணலில் கட்டின வீடு. வீடு கட்டி 5 வருஷம்தான் ஆகுது. 4 பெட்ரூம், நல்ல பெரிய வண்டி இந்த போர்ட்டிக்குள்ள நிப்பாட்டலாம். சூப்பரான வீடு. நல்லா இரும்பு கேட்டு லாக்கு வச்சுருக்காங்க. சொந்தமாக கட்டினா அந்த கதவு வேணால் பாருங்கள், நிலையும் கதவும் அழகான முறையில் வடிவம் பண்ணியிருப்பாங்க சூப்பராக. 3 PS wire இது. நல்லா ஹெவியான அந்த ஒயர் பாடலாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. இதை வந்து சொந்தமாக அவங்க மணலில் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மணலில் கட்டின வீடு. அப்போ அவங்க பார்த்து பார்த்து சொந்தமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த கதவெல்லாம் பாருங்களேன், அருமையான ஒரிஜினல் தேக்கில் அழகாக வந்து சூப்பராக வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. நான் ஜூம் பண்ணி கிட்ட காட்டுறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். இதில் பூஜை அறை இருக்குது. இது பெரிய ஹாலு, டிவி ஒட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கும். எல்லாமே தேக்கு தான். இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவும் சரி, அந்த பூஜை அறையும் சரி, எல்லாம் ஜன்னலில் போட்டிருக்கக்கூடிய அனைத்துமே தேக்கிலே பண்ணியிருக்காங்க. அழகான வீடு. இது போல் வீடு கேட்க நேரில், அதுவும் மெயின் ரோட்டில் இருக்குது. உடையாம்பட்டி ரோடு போகிறதுக்கு முன்னாடி, வயர்லெஸ் ரோடுக்கும் உடையாம்பட்டி இருந்து கேட்டுக்கு முன்னாடி இருக்குது இந்த வீட்டு. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்துடலாம் அந்த இடத்து வீட்டுக்கு. அழகான வீடு, தெற்கு பார்த்த வீடு. ஆனால் 5 வருஷம்தான் இருக்குது. போர் இருக்குது, காவிரி வாட்டர் கலெக்ஷன் இருக்குது. வாஸ்து பார்த்து இந்த வீடு அழகான முறையில் அதை அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. இது போல் வீடு எங்கும் வாங்க முடியாது. அழகான விலை குறைவாக இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டுக்குள்ளேயே படி கீழே 2 பெட்ரூமு கொடுத்துருக்காங்க, மாடியில் 2 பெட்ரூமு கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமுக்கு வந்து பின் சைடில் கொல்லைக்கு போகிற பாதைக்கு அந்த ஒரு பெட்ரூம் வழியாக பேக் சைடில் போயிட்டுலாம், சுற்றியும் வரலாம். 4 அடி கேப்பு கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 6 அடி அகலம் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கும். அருமையான வீடு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுபோல் உங்கள் இடத்துல வீடோ இல்லை காலி மனைகள் விற்பனை செய்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நம்மளோட ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் அந்த சேனலில் யூடியூப்பில் போட்டு உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கும் விலையில் முறையாக அதை விற்பனை செய்து தரப்படும். வீடு வாங்கினாலும் சரி, விற்பனை செய்தாலும் 2% கமிஷன் கண்டிப்பாக நாங்கள் வாங்குவோம். இப்போ நம்ம வந்து காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க இந்த வீட்டில். ஒரு மாஸ்டர் பெட்ரூமு.
ரெண்டு பெட்ரூமே கீழே இருக்கிற ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குற மாதிரி இந்த பெட்ரூமுக்கு பக்கத்தில் தான் வந்து பேக் சைடில் போகிறதுக்கு கொல்லைக்கு போகிறதுக்கு மாதிரி ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. இரும்பு கேட்டு லாக்கு இருக்குது. அந்த கேட்டு லாக்குக்கு அங்கிட்டு டோர் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து நல்லா இயற்கையான காற்று வர மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. வந்து கார்டனை வந்து நல்லா சூப்பராக வந்து நிறைய மரங்கள் இதில் நிற்கிது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வாழை மரம் சரி, கொய்யா மரம், கருவேப்பிலை மரம் எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. நண்பர்களே, வீடியோ வந்து முழுமையாக பார்த்தா தான் அந்த வீடு என்ன நிலையில் இருக்குது, என்ன லுக்காக இருக்காங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். சும்மா டக்குன்னு தள்ளி விட்டு பார்த்தா அந்த வீடு தெரியாது. முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சூப்பரான வீடு, நல்லா அழகான முறையில் ஒரு 270 அடியில் போர் போட்டிருக்காங்க. தண்ணி 100 அடியிலே வந்துடுது. இந்த இடத்துல தண்ணி அருமையாக இருக்கும், சால்ட்லாம் கிடையாது. சுற்றி பாருங்கள், எல்லா இடத்துலையும் சேஃப்டி லாக் வச்சுருக்காங்க. நல்லா கீழே 2 பெட்ரூமு, மாடியில் 2 பெட்ரூமு, எல்லா பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பங்களா வீடு அழகான முறையில் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே படி. இது போல் தான் 5 வருஷம் வீடு தான், சொந்தமாக கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா இடமும் சரி, நல்லா ஹாலு பெட்ரூமும் சரி, எல்லாம் வந்து நல்லா அகலமாக நீளமாக அமைச்சிருக்காங்க. வந்து கிச்சனை பார்த்தீங்கன்னா சரி, மாடல் கிச்சன் தான் அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா இது மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூமில் அமைச்சிருக்காங்க. கபோர்டு எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. எவ்வளோ ஜாமானும் வச்சுக்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஃபேஸ் விடாமல் என்ன செஞ்சுருக்காங்க, எல்லா இடத்துலையுமே வந்து கபோர்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, ஜாமான் வைக்கிற அளவுக்கு. நண்பர்களே, முழுமையாக பாருங்கள். அழகான வீடு. ஒரு சில வீடு தான் இது மாதிரி வந்து விலை குறைவாக நம்மளை தேடி வரும். எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு சில பேர், இதோட பெட்டராக வருதா, இதோட பெட்டராக வருதான்னு. வரக்கூடிய வீடை வாங்காமல் விட்டுருவாங்க. அப்புறம் கடைசியில் அங்கங்கே தேடி விட்டு இந்த வீட்டுக்கு அலைவாங்க. அதான் நம்ம நண்பர்கள் ஒரு சில பேர் செய்யக்கூடிய சிறு மிஸ்டேக் அதுதான். நிச்சயமாக இது மாதிரி அழகான வீடு என்பது உண்மையிலே கேகே நகரில், அதுவும் மெயினில் இருக்குது. பஸ்ஸு வந்து இந்த வீட்டு இறங்கி இந்த வீட்டுக்கு வரலாம். நடந்தே பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏறி போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப கிட்ட இருக்குது. நிச்சயமாக வந்து நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிக்கும். மொத்தம் 4 பெட்ரூமு, கீழே 2 பெட்ரூமு, மாடியில் 2 பெட்ரூமு, எல்லாமே வந்து மாடலாக அமைச்சிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. இதோட விலை குறைவாக பார்த்தீங்கன்னா திருச்சி கேகே நகரில், அதுவும் வந்து ரிங் ரோடு, வேலம்மா ஸ்கூல்லாம் தாண்டி உடையாம்பட்டி ரோடு தாண்டி போயிட்டிங்கன்னா ரிங்கு ரோடு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாய்பாபா கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி இடம், 1000 சதுரத்தில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூமு, நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு அவங்களும் வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. இதே போல் எல்லா இடமும் கபோர்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மாடல் கிச்சனு சரி, எல்லா இடத்துலையும் சூப்பராக டிவி ஓட்டுறதுக்குலேருந்து அழகாக அமைச்சிருக்காங்க. பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 43 லட்சம் லோன் போட்டுக்கலாம். டிடிசி அப்ரூவ்டு பிளாட் அது.
இது விலை குறைவாக அங்கே இருக்குது. இதே போல் பார்த்திங்கன்னா எல்ஐசி காலனியில் வந்து 95 லட்சத்துக்கு இதே போல் 3 பெட்ரூமு கொண்ட, கீழே 2 பெட்ரூம் இருக்குது, ஆனால் மாடியில் ஒரு பெட்ரூமு, நல்ல அழகான வீடு. அதுவும் தெற்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடும் இருக்குது, வடக்கு பார்த்த வீடும் இருக்குது. உங்களுக்கு என்ன திசையில் வேணுமோ கேட்க நகரில் புது வீடே இருக்குது. ஆனால் விலை குறைவாக பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ரிங் ரோட்டில் தான் இருக்குது. நண்பர்களே, கொஞ்சம் மெயினில் வேணும், பக்கத்தில் வேணும் அப்படின்னா வேறு பட்ஜெட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது.
இந்த வீட்டோடைய விலை பார்த்திங்கன்னா 1,05,00,000 சொல்கிறாங்க. விலையும் குறையக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது.